அமித்ஷாவுடன் போட்ட டீல் என்ன? மு.க. ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்த எடப்பாடி. வணக்கம் நண்பர்களே. மத்திய அமைச்சர் amithsha Chennai வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தினதிலிருந்து தான் எந்த மேடையில் ஏறினாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியை விமர்சிப்பதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். அதோடு எடப்பாடி பழனிசாமி தாமாக பாஜகவுடன் கூட்டணி வைக்கவில்லை, அவரை மிரட்டிதான் பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது. பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்க மறுத்தால் அவரது பதவிக்கு ஆபத்து வந்துவிடும் என்பதனால் ஏற்பட்ட பயத்தில்தான் அவர் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார் என்றும் மு.க. ஸ்டாலின் கூறி வருகிறார். இந்த நிலையில் அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், எங்களை பாஜக எதற்காக மிரட்ட வேண்டும்? நாங்கள் மகிழ்ச்சியோடு தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளோம். நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மு.க. ஸ்டாலினுக்கு ஏன் கோபம் வருகிறது? நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் தான் முடிவு செய்வோம். அதை ஏன் இவர் முடிவு செய்கிறார்? இவர் காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுடன் கூட்டணி வைத்திருப்பதற்கு நாங்கள் ஏதாவது விமர்சனம் செய்கிறோமா? அது அவர்களது விருப்பம். அதேபோல் பாஜகவுடன் கூட்டணி வைப்பது அதிமுகவின் விருப்பம். அதை விமர்சிப்பதற்கு மு.க. ஸ்டாலின் யார் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக பாஜக கூட்டணி வைத்துவிட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவினால் வெற்றி பெற முடியாது. அனைத்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகிறது. இப்படி மு.க. ஸ்டாலினுக்கு உளவுத்துறை சர்வே ரிப்போர்ட் கொடுத்துவிட்டால் அவருக்கு நாளுக்கு நாள் தேர்தல் ஜுரம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதனால்தான் எந்த மேடை ஏறினாலும் எங்கள் கூட்டணி குறித்து அவர் விமர்சனம் செய்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது என்று சொல்லும் ஸ்டாலின் எங்கள் கூட்டணியை பார்த்து பயப்படுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் எடப்பாடி, இந்த முறை தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிர்ப்பு அலை அதிகரித்து விட்டது. அதோடு நாங்களும் சரியான கூட்டணி வைத்து விட்டதால் திமுகவின் கதை முடிய போகிறது. அது மட்டுமின்றி கடந்த 4 ஆண்டு ஆட்சியில் அனைத்து திமுகவினரும் ஊழல் செய்து கோடி கோடியாக பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் இப்போது இவர்கள் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையை கண்டு அஞ்சி நடுங்குகிறார்கள். அமலாக்கத்துறை டாஸ்மாக்கில் விசாரணை நடத்தினால் அதை தடுத்து நிறுத்த நீதிமன்றத்திற்கு ஓடுகிறார். அவர்கள் பொதுநல நோக்கத்துடன் விசாரணை மேற்கொண்டால் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று மு.க. ஸ்டாலின் கூறுகிறார். ஆனால் நீதிமன்றமோ டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பது குறித்த ஆதாரங்களை கொடுத்து விட்டதால் இப்போது அந்த தடையை நீக்கிவிட்டார்கள். அதனால்தான் மு.க. ஸ்டாலின் பதட்டத்தில் காணப்படுகிறார். ஆனால் இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் மு.க. ஸ்டாலின் மற்றும் அவரது அமைச்சர்கள் செய்த ஊழலுக்கு கண்டிப்பாக இவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இப்படி தாங்கள் செய்த ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை தொடங்கிவிட்டதால் அதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இவர் பாஜகவை விமர்சிக்கிறார். இவரெல்லாம் விமர்சிக்கும் அளவுக்கு பாஜக ஒன்றும் மோசமான கட்சியும் அல்ல, திமுக ஒன்றும் நேர்மையான கட்சியும் அல்ல.
இது தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். திமுக என்றாலே ஊழலின் மறு உருவம்தான். அதனால்தான் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறை தங்களது பின்னணி ரகசியத்தை அம்பலப்படுத்தி திமுகவுக்கு எதிர்காலமே இல்லாமல் செய்து விடுவார்களோ என்று மு க ஸ்டாலின் பதறுகிறார். அதிமுக பாஜக கூட்டணியை ஒவ்வொரு நாளும் விமர்சிக்கிறார் என்று எடப்பாடி பழனிசாமி மு க ஸ்டாலினுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி. அமலாக்கத்துறை தலைவராகிறாரா அண்ணாமலை? டெல்லியிலிருந்து கசிந்த தகவலால் உச்சகட்ட அதிர்ச்சியில் திமுகவின் ஊழல் அமைச்சர்கள். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தற்போது தேசிய பாஜகவின் பொதுக்குழு உறுப்பினராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அண்ணாமலை ஆந்திராவிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டு மத்திய அமைச்சர் ஆவார் என்று கூறப்பட்ட நிலையில் அந்த செய்தி பொய்யாகிவிட்டது. இந்நிலையில் தற்போது அண்ணாமலை சில வெளிநாடுகளுக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம், கடந்த 4 ஆண்டுகளாக 24 மணி நேரமும் தமிழக பாஜகவை வளர்ப்பதற்காக உழைத்தேன். இப்படி செயல்பட்டதால் என் குடும்பத்தினருக்கு நேரம் ஒதுக்கவே முடியவில்லை. அதனால் ஒரு 2 மாதம் எனக்கு டைம் கொடுங்கள், குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிடுகிறேன். அதோடு எனது தனிப்பட்ட விருப்பத்திற்காக சில வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டியுள்ளது, அங்கேயும் சென்று வந்து விடுகிறேன் என்று டெல்லி மேலிடத்தில் 2 மாதம் டைம் கேட்டுக்கொள்கிறார் அண்ணாமலை. இந்த நேரத்தில் லண்டன் செல்வதற்கு முன்பு டெல்லியில் பிரதமர் modi, amithsha ஆகிய இருவரையும் சந்தித்துள்ளார் அண்ணாமலை. அப்போது அவரை மத்திய உள்துறை இணை அமைச்சர் ஆக்க வேண்டும் என்றுதான் திட்டமிட்டதாக கூறியிருக்கிறார் amithsha. ஆனால் தற்போது அதற்கான சாத்தியம் அமையவில்லை என்பதால் அண்ணாமலையை அடுத்து அமலாக்கத்துறை தலைவராக்க திட்டமிட்டுள்ளாராம் amithsha. ஏற்கனவே அண்ணாமலை IPS அதிகாரியாக பணியாற்றியவர் என்பதால் இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அவர் மிகவும் சரியாக இருப்பார். அதனால் அண்ணாமலையை அமலாக்கத்துறையின் முக்கிய அதிகாரியாக்கி விடலாம் என்று திட்டமிடப்பட்டுள்ளதாம். இப்படி டெல்லியில் ஒரு ஆலோசனை ஓடிக்கொண்டிருக்கும் தகவல் திமுக உளவுத்துறை மூலம் அறிவாலயத்துக்கு எட்டியதை அடுத்து ஊழல் அமைச்சர்கள் மத்தியில் பதட்டம் இன்னும் அதிகரித்துள்ளதாம். ஏற்கனவே தமிழக பாஜகவின் தலைவராக இருந்தபோதே ஒவ்வொரு நாளும் திமுகவை தண்ணி காட்டி வந்தார் அண்ணாமலை. இப்போது அமலாக்கத்துறையின் தலைவரானால் திமுகவின் ஒட்டுமொத்த ஊழல் அமைச்சர்களையும் தண்ணி காட்டி விடுவாரே, அவரது பிடியிலிருந்து திமுக எப்படி தப்பிக்கப் போகிறது என்று கடும் கலவரம் அடைந்திருக்கிறார்களாம் ஸ்டாலின். அதேபோல் அமலாக்கத்துறையின் பிடியில் இருக்கும் திமுக அமைச்சர்களும் உச்சகட்ட அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்கிறார்களாம். அதோடு அண்ணாமலை அந்த பொறுப்புக்கு வருவதற்கு முன்பே தாங்கள் எப்படியாவது மிகப்பெரிய வழக்கறிஞர்கள் மூலம் இந்த வழக்குகளை டீல் பண்ணி அதிலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும் என்கின்ற முயற்சிகளிலும் தற்போது திமுக அமைச்சர்கள் அதிரடியாக இறங்கியுள்ளார்களாம். அந்த அளவுக்கு அடுத்து அண்ணாமலை அமலாக்கத்துறை அதிகாரியாக உருவெடுக்கப் போவது ஒட்டுமொத்த திமுகவையும் கதிகலங்க வைத்திருக்கிறது.
அடுத்த செய்தி. போர் முனையில் இந்தியா பாகிஸ்தான், குறுக்கே வந்து சமாதானம் பேசும் ரஷ்யா. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மீது எப்படிப்பட்ட தாக்குதல் நடத்தப் போகிறது என்பது இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் கண்டிப்பாக இந்த முறை மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவார்கள் என்பது மட்டும் அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. இதன் காரணமாக உலக நாடுகள் இதை உன்னிப்பாக கவனிக்க தொடங்கிவிட்டன. சில நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இன்னும் சில நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் கருத்து கூறி வரும் அதே வேளையில் சில நாடுகள் இந்த போரை தடுத்து நிறுத்தும் முயற்சியாக சமாதானமும் பேச தொடங்கியிருக்கிறார்கள். இந்நிலையில் தற்போது ரஷ்யா ஒரு செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் இந்தியா பாகிஸ்தான் நாடுகள் கருத்து வேறுபாடுகளை களைந்து ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். போர் மூலமாக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நினைக்கக்கூடாது. போர் என்பது மேலும் இந்த பிரச்சனையை பெரிதுபடுத்துவதாக அமையும் தவிர ஒரு முடிவுக்கு கொண்டு வராது என்று கூறியுள்ள ரஷ்யா, இந்தியாவின் நட்பு நாடாக இருப்பதால் இந்த போரை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கருத்தை வெளியிட்டுள்ளது. அதே சமயம் பயங்கரவாத தாக்குதலுக்கு நாங்கள் எப்போதுமே எதிராக நிற்போம். நிச்சயமாக பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தை நிறுத்த முடியாது. பயங்கரவாதம் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால் தீவிரவாதத்தை ஒழிக்கும் வகையிலான நடவடிக்கையில் இந்தியா இறங்க வேண்டும். அதற்கு நாங்கள் எப்போதுமே துணை நிற்போம். அதோடு இந்தியா மீது தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை கண்டுபிடிக்க காஷ்மீர் பிராந்தியத்தில் அவர்களை ஒடுக்க அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதேபோன்று அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளும் பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதை தவிர்த்து தீவிரவாதிகளை அழிக்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள், அதற்கு நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் என்று ஒரு செய்தி வெளியிட்டு இந்தியா பாகிஸ்தான் போரை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் அடுத்து இந்தியா எப்படிப்பட்ட முடிவு எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
முக்கிய ஸ்கூப் நியூஸ். இஸ்ரேல் மீது நடந்த ஏவுகணை தாக்குதல். சமீப காலமாக இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் மீது நடக்கும் தீவிரவாத தாக்குதல் என்பது அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் நாடுகளுக்கிடையே 2 ஆண்டுகளாக போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரை நிறுத்த நடந்த பேச்சுவார்த்தைகள் பலன் கொடுக்காத நிலையில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று இஸ்ரேல் நாட்டின் விமான நிலையத்தின் மீது ஹவுதி என்ற பயங்கரவாத அமைப்பு ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஆனால் இதுபோன்ற ஏவுகணைகளை வானிலிருந்து கீழே இறங்கும் போதே தடுத்து அழிக்கக்கூடிய அதிநவீன ஆயுதங்கள் இஸ்ரேல் நாட்டிடம் இருந்த போதும் கூட இந்த ஏவுகணையை அழிக்க இஸ்ரேல் ராணுவம் தவறிவிட்டது. இதன் காரணமாகவே இஸ்ரேல் நாட்டில் உள்ள குறிப்பிட்ட அந்த விமான நிலையத்தில் தரையிறங்க இருந்த இந்திய விமானம் வேறு வழித்தடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதோடு அங்கிருந்து டெல்லிக்கு வர இருந்த ஏர் இந்தியா விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.